காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது கூட்ட நெரிசல், அதிகமான நெரிசல். அப்போ கூட்ட நெரிசல் அது அந்த படிக்கட்டில் இறங்கி வரவே முடியாது அந்த அளவுக்கு. அது வரும்போது அதில் சந்து பொந்தாக தான் அதுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்க முடியும். மெயின் ரோட்டில் வண்டியெல்லாம் பைக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ ஒருத்தர் வந்து பைக்கை கொண்டாந்து அந்த படியில் இறங்கணும். அதில் படியிலே வந்து சர்க்கிள் மாதிரி பைக் வர மாதிரி கூட வச்சுருந்தாங்க. அதில் அவர் ரொம்ப திருகி திருகி, அப்போ தான் மக்கள் வேகமாக போவாங்கன்னு சொல்லி வண்டியை திருகுனார். திருகுனவுடனே வண்டி வந்து வேகமாக அவரை அவரையும் மீறி ரொம்ப ஸ்பீடாக போகவும், நான் டக்குன்னு அவருடைய காலர் என்னை அறியாமையே அவருடைய காலை காலரை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டேன். அவர் வந்து சரியான போல்டான மனுஷன், ரொம்ப வெயிட்டு, நல்லா வளர்த்தி. அந்த வண்டி மேலே தூக்கணும்னு அப்படி லைட்டாக க சாஞ்சார். அப்படியே என் பக்கத்தில் சாஞ்சவுடனே நான் டக்குன்னு அவருடைய பைக்கை க அவருடைய காலரை இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன். இறுக்கி பிடிச்ச உடனே அந்த பைக்கு என்ன, நானும் தடுமாறி அவருடைய பின்னாடியே வரேன். அந்த பைக்கு பின்னாடி பைக்கு உடஞ்சிரும், பைக்கு கீழே விழுந்துரும் அப்படின்னு தான் அவர் பைக்கை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு போகிறாரு. மக்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ, தனக்கு எதுவும் பாதிப்பு வந்துடும் அவர் மறந்துட்டார். அந்த பைக்கு உயிரில்லாத அந்த ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்காண்டி அவர் போய்கிட்டே இருக்கார். அதில் நிறைய பேர் தடுமாறுறாங்க. நான் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் தோணாமல் அவருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி நான் காலரை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இழுக்கவும், அவர் வெயிட்டு, நான் சும்மா சாதாரணமான வெயிட் கம்மியான ஆள் தானே, அவர் வெயிட்டு இழுக்கும் வண்டி போகிற வேகத்துக்கே என்னை இழுத்துட்டு அப்படியே போனார். ஆனால் என்ன அந்த இடத்துல நடந்துச்சுன்னா, அவர் அறியாமையே கையை விட்டுட்டாரு. அவர் விடலைன்னா அவருக்கு அவரே தூக்கி வீசிடும், என்னையும் சேர்த்து தூக்கிடும். ஏன்னா வண்டியோடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கீழே விழுந்து சரியான காயங்கள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை. அப்படியே நாங்கள் காலரோட பிடிச்சி இழுத்ததுனால அவர் அப்படியே பைக்கை விட்டுட்டார். விட்டவுடனே நான் எனக்கு கூட்டங்கள் வந்து என்னைய அந்த மாதிரி இருந்துச்சு. என்னைய வந்து சுற்றி இருந்ததுனால என்னால் கூட்டத்தை தள்ளிட்டு போக முடியல. அவர் வந்து வேகமாக வந்து அந்த பைக்கு கவனம் தான் அவருக்கு பூரா இருக்குது. பைக் அடிபட்டுறக்கூடாது நான் அப்படின்னு சொல்லி தான் போகிறாரு பைக்கு அதனால். ஆனால் நான் அவருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, மக்களும் எதுவும் ஆயிடக்கூடாது, மெல்ல அவர் அறியாமல் அதை திருகிட்டார். ஸ்பீடாக அதை திருகவும் அது ஸ்பீடாக தூக்கிருச்சு. தூக்குனோன்னே அப்படியே வண்டியை விட்டுட்டாரு. அப்படியே அவரை பிடிச்சி இழுத்தோன்னே எங்களோட வந்தவங்களாம், ஏமா உன்னுடைய நீங்கள் வயசானவங்க, அந்த வயசு பைய உயிரை காப்பாற்றுறதுக்கு என்னம்மா இவ்வளோ முயற்சி எடுத்திருக்கீங்க, உங்கள் உயிரை பற்றியே நீங்கள் நினைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே அந்த இடத்துல எனக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நான் வந்து ஒரு சட்டை காலரை பிடிச்சி இழுத்தேன், இந்த மாதிரி நடந்துச்சு. ஏன்னா உயிரோட வலி எனக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு என் பையனுக்கு ஏற்பட்ட என் பையனுக்கு ஏற்பட்ட விபத்துனால ஒரு உயிரையாவது நம்ம காப்பாற்றணும். நம்ம எந்த இடத்துல போனாலும், நான் கடையில் உட்காந்தா கூட எல்லாரும் பைக்கு போகும்போதெல்லாம் நான் உத்து உத்து பார்ப்பேன். பைக்கு அப்போ ஓட்டிகிட்டு போகிறவங்கள, அப்பா ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு. செல்ஃபோனில் பேசிட்டு போனாங்கன்னா, அப்பா செல்ஃபோனில் பேசிட்டு போகாதப்பா, செல்ஃபோனை வச்சுட்டு போப்பான்னு இருக்கேன். அது மாதிரி ஒரு நாள் கோபம் வந்து கூட சில பேர்த்த நிப்பாட்டியிருக்கேன். வண்டியை நிப்பாட்டி கூட, உன்னோட உன்னுடைய மரணம் உன் வீட்டுக்கு வந்து பெரிய இழப்புப்பா, அதனால் அந்த இழப்பை கொடுக்காத, அதனால் ஒரு பத்து நிமிஷம் ஓரமாக நின்று பேசிட்டு போன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த இடத்துல அந்த காசியில் போய் என்னை ஒருத்தரை காப்பாற்றின அது வந்து என்ன வாழ்நாளை மறக்கவே முடியாது. காசி விஸ்வநாதர் தான் காப்பாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நான் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கும் சரியான அடி ஏற்பட்டிருக்கும். ஆனால் இறைவன் வந்து எல்லாத்துக்குமே எந்த குறையும் இல்லாமல் அந்த வண்டி கீழே தான் விழுந்துச்சு, வண்டிக்கு எந்த பாதகமும் இல்லை. அப்புறம் அந்த பையன் நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் மொழி தெரியாதவங்க தான், ஹிந்தி தான். எனக்கு எந்த மொழியும் தெரியாதுல்ல, நாம தமிழ் மட்டும்தான் தெரியும். அதனால் அவர் எந்திரிச்சு கையெடுத்து கும்பிட்டு அவர் போயிட்டார். இது மாதிரி சாலையில் போகும்போது உங்கள் வண்டிக்கு பாதுகாப்பு தேடி போகாதீங்க. உங்களுக்கும் ப மொதல் உங்களுடைய உயிர் தான் பாதுகாப்பு. வண்டியை நினச்சி போகாதீங்க. எதுக்க வர வண்டியும் பார்த்து எல்லாரும் போங்க. விபத்தில்லா உலகம் படைப்போம். மிகவும் சேஃப்டியாக எங்கே போனாலும் போயிட்டு வாங்க. நன்றி.